அனைவருக்கும் வணக்கம். இன்று திருநட்டாலம் மகாதேவர் ஆலயத்தில் இருக்கும் வாராகி அம்மன் பற்றி தெரிந்து கொள்வோம். நாம் வணங்கும் ஏழு பெண் தெய்வங்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரே சப்தமாதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அன்னை பராசக்தியின் அம்சமாக கருதப்படும் இவர்கள் ஏழு பேரும் சக்தி வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். சப்தமாதர்களை வணங்குவதால் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. அதிலும் சப்தமாதர்களில் ஒருவரான வாராகி அம்மனை வழிபடுவதால் செல்வ வளம், மன அமைதி உள்ளிட்டவைகள் கிடைக்கின்றன. இதனால் வாராகி வழிபாடு அதிகமாக இருக்கிறது. குமரி மாவட்டத்திலும் வாராகி அம்மன் வழிபாடு பரவலாக உள்ளது. இங்குள்ள பல கோவில்களிலும் வாராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். குமரி மாவட்டத்தில் பல ஆலயங்களில் வாராகி அம்மன் இருந்தாலும் திருநட்டாலம் என்ற ஊரில் மகாதேவர் ஆலயத்தில் இருக்கும் வாராகி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மனாக இருந்து பக்தர்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்கி வருகிறார். குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலய ஓட்டம் நடைபெறும் ஆலயங்களில் பன்னிரண்டாவது ஆலயமாக நட்டாலம் மகாதேவர் கோவில் திகழ்கிறது. இந்த ஆலயத்தின் மூலவர் மகாதேவர் அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரில் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வளாகத்தில்தான் வாராகி அம்மன் தனி சன்னதியில் இருக்கிறார். மகாதேவர் கோவிலுக்கு இடதுபுறம் அமைந்துள்ள சன்னதியில் சப்த மாதர்களுடன் வாராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த வாராகி அம்மனுக்கு தினமும் வழக்கமான பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் இங்கு நடக்கக்கூடிய வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். பன்னிரண்டு சிவாலயங்களில் ஒன்றான நட்டாலம் மகாதேவர் கோவில் மற்றும் சங்கரநாராயணர் கோவிலுக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுமே வாராகி அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். அது மட்டுமின்றி திருமணத்தடை நீங்கவும் குழந்தை வரம் வேண்டிய ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தி செல்கிறார்கள். நட்டாலம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி குமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வந்து வாராகி அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளமுடன்.